உன் பேர் என்ன?
கவிச்.
என்ன படிக்கிற?
I T T.
உன் பேருக்கு ஸ்பெல்லிங் தெரியுமா? சொல்லு.
K A B I A H K.
ah. எத்தனை எஸ் வரும்?
ஒன்று.
அப்போ ஏன் ரெண்டு தடவை எஸ்ஸு எஸ்ன்னு சொன்ன? கரெக்டாக இருக்கணும். ஓகே, பாய். ஏன் கவி சோகமாக இருக்க? அண்ணன் விளையாட கூப்பிட்றான், போடா.
அழகு புள்ள, ஏ சொல்லு புள்ள.
நீ விளையாட போறியா, செல்ல எடுத்துகிட்டு வந்து வீடியோ எடுக்கவா? யார்கிட்ட மச்சான் மச்சான்னு பேசிகிட்டு இருக்கான்? யார் இந்த மச்சான்? கவி, யாரை கூப்பிட்ட? இரு, யாரு மச்சானா?
மச்சான்.
யார் உனக்கு மச்சான்?
லவ் பண்ணு.
டே, நீ மச்சானாக்கே சொன்னியா நீ நான் மச்சான் வேணும்டான்னு? கரெக்டு தான். ஆமாடா, அவன் மச்சான் தான். பரவாயில்லையே. ஏ நில்லு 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 நில்லு. ஏய் உட்காராத, வண்டி தூக்கிடும். பயந்துட்டான். சரி வா வா வா, அண்ணன் தெரியாம உட்காந்துட்டான். வா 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 வா. சரி சாரி சொல்லு, இனிமே உட்கார மாட்டான். ஆ, இது சின்ன வண்டிடா, பெரிய ஆள் உட்காந்தோம்னா தூக்கிடும் முன்வீலு. சிரிக்காத சிரிக்காத, சிந்திச்சுப்பார்.
வீடியோ எடுக்கிறீங்களா?
ஆமாம், ஏதாவது பேசணுமா?
என்ன பேசுறது?
ஏதாவது பேசு. உன்னோட அருமை.
Kavish Ganesh போட்டு பார்த்தா வர மாட்டேங்குது. எங்கள் தாத்தா தாத்தா இதில் போட்டு பார்த்தேன்,
ஏன் வருதுடா? ஒழுங்கா போடு Kavish Ganeshனு.
கரெக்டாக தான் போட்டேன்.
ஆ அத்த ஒத்தியா சேட்டையா? ஏய், இதுவா இருந்துச்சு. நான் தான் படிப்பில் ரொம்ப ஆர்வம் காட்டினதுனால இதெல்லாம் வாங்கி விளையாட விருப்பப்பட மாட்டேன். என்ன நம்பலையா நீ?
என்னை நம்பலையா?
நீ நம்பலையா நீ?
நம்பலையா?
நீ நம்பலையா?
நீ நம்பலையா?
தம்பி எந்திரிச்சு உக்காரு. தம்பி எந்திரிச்சு உக்காரு. ஒன்னதான்ப்பா, எந்திரிச்சு உக்காரு ப்ளீஸ்.
விட்டு.
குப்பை.
நீ எந்திரிச்சு உட்காந்தாதான் நான் முத்தம் கொடுப்பேன். ப்ளீஸ் எந்திரிப்பா.
இல்ல.
தம்பி எந்திரி, கீழே உட்காரு.
இல்ல, கீழே இருக்குப்பா.
ஆ கீழே இறங்குப்பா, இறங்குப்பா, எந்திரிப்பா, எந்திரிச்சு உட்காரவாது செய்ப்பா.
கீழே.
என் முயற்சி அனைத்து வீணாக போனது.